Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த அருமையான நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் கர்த்தருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. நம்முடைய தேவன் நமக்கு நல்லவராகவே இருக்கிறார். இந்த காலையில் நாம் தியானிக்கும்படியாக அப்போஸ்தலருடைய நடபடிகள் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நடுராத்திரி வேளையில் பவுலும் சீலாவும் சிறைச்சாலைக்குள்ளாக தள்ளப்பட்டார்கள். அவர்கள் கால்கள் தொழுமரத்தில் மாட்டப்பட்டிருக்கிறது. கொடிய வேதனை சகித்து கொண்டிருக்கிறார்கள், அனுபவித்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் சும்மா இருக்கவில்லை. அந்த நடுராத்திரியிலே பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணி தேவனை துதித்து கொண்டிருந்து துதித்து பாடினார்கள். ஆண்டவரை துதித்து பாடினார்கள். காவலில் வைக்கப்பட்ட எல்லோரும் இதை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். அதாவது எல்லோரும் அதற்கு அதற்கு என்ன செய்தார்கள்? கவனம் செலுத்தினார்கள். எல்லோருக்கும் அது இனிமையாக காணப்பட்டது. இவர்கள் கர்த்தரை துதித்ததும் துதித்து பாடுகிறதும் ஜெபம் பண்ணுகிறதும் எல்லோருக்கும் ஒரு ஆறுதலாக சந்தோஷமாக காணப்பட்டது. ஆகையினாலே தான் அடுத்த வசனம் சொல்கிறது, சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகளெல்லாம் திறவுண்டது. எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிட்டு. இந்த ஆராதனை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் பாருங்க. யார் கேட்டது? காவலில் வைக்கப்பட்டவர்கள் அதை கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஆராதனையை கேட்டுக்கொண்டிருந்த எல்லாருடைய கட்டுகளும் கலந்து போயிற்று என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஆவியானவர் அங்கே வல்லமையாய் கிரியை செய்தார். ஆராதனை எவ்வளவு முக்கியமானதாக இருக்கிறது. ஆராதனைக்கு எவ்வளவு பாருங்க ஆண்டவர் எவ்வளவாய் செவி கொடுக்கிறார் என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நூற்றி முப்பத்தி நான்காவது சங்கீதத்தில் சொல்லும்போது, இதோ ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரிங்கள். நீங்கள் கைகளை உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரிங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரிங்கள். இப்போ இந்த அதிகாலை வேளையில் கூட நாம் நம்முடைய கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரிக்கும் போது நம்முடைய கட்டுகள் மாத்திரமல்ல, அதை கேட்கிற யாவருடைய கட்டுகளும் கலந்து போய் அவர்களுக்கும் விடுதலை உண்டாகிறது என்கிறதை அறிந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம்.
கிருபையும் தயவும் உள்ள நல்ல ஆண்டவரை உம்மை நாங்கள் துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய திருச்சமூகத்திலே நாங்கள் காணப்பட எங்களுக்கு கிருபை தந்தீரப்பா. எவ்வளோ காரியங்களை கர்த்தர் எங்களுக்காக செய்கிறீர். இந்த நாட்களிலும் உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய அன்பை நாளுக்கு நாள் ருசிக்க ஆண்டவரை உம்மை ஆராதிக்கும் போது வெளிப்படுகிறதான அந்த தெய்வீக வல்லமைகளை, அந்த சுகமளிக்கும் வல்லமையை, ஆண்டவரை விடுதலை கொடுக்கிற வல்லமை, கட்டுகளை அறுக்கிற வல்லமை உம்முடைய பிள்ளைகள் எல்லோரும் பெற்று அனுபவிக்க கிருபதார். நல்ல ஆராதனை வீரர்களாக ஒவ்வொருவரையும் மாற்றும், பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.